ஹாய் காய்ஸ், நல்ல உள்ளவங்கள் அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாம் இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம md sir வந்து இன்றைக்கி நிறைய பேசியிருக்காரு. அது என்ன, எதை எதை பற்றி பேசியிருக்காரு, அது இல்லாமல் நம்ம வித்ரா ஆப்ஷன் டேட் வந்து நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்குது, என்றைக்கு அது, அதுவும் இல்லாமல் ஹப்பு ஓப்பன் பண்ண போகிறாங்க, அது என்ன, இப்போ புதுசாக ஒரு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, அது என்ன, அதுக்கப்புறம் வந்து md sir இன்றைக்கி என்னென்னலாம் டிப்ஸாக ஒரு எத்தனை பாயிண்டாக சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து தெளிவாக ஒன் பை ஒன்னாக தெளிவாக எல்லா வீடியோலையுமே நம்ம md sir பேசுகிறத நாம் வந்து கண்டிப்பாக நம்ம போடுறோம். நம்ம சேனலை கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும். நானும் வீடியோ நிறையா போடுறேன், நிறையா கொஞ்சம் ரீச் ஆக மாட்டுது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். மணி ஏர்னிங் பண்ணும் அப்படின்ற நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நம்ம வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் நம்ம மைவி த்ரீ ஆட்ஸோட பெனிஃபிட்லாம் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் ஃபேமிலி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து நாளைக்கு வந்து நீங்கள் பேஜில் பார்ப்பீங்க, எதுவும் இல்லை, மைவி த்ரீ ஆட்ஸில் முன்னாடி பேஜில் ஓடும், சரிங்களா? ஆட்ஸில் ஓடும் md sir பேசுகிற மாதிரி, சரிங்களா? இது வேறு எதுவும் இல்லைங்க. md sir வந்து மூணு பாயிண்ட் வந்து தெளிவாக பேசுகிறாரு. எத்தனை பாயிண்ட்டு? மூணு பாயிண்ட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உங்களுக்கு வித்ராவே ஆகாது, ஆப் எடுக்காது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் போட்டுக்கோங்க, அப்போ தான் எடுக்கும் உங்களுக்கு, சரிங்களா? சரி கைஸ், வீடியோக்குள்ளே நம்ம இன்ட்ரெஸ்டான வீடியோக்குள்ளேயே போயிடுவோமா? தெளிவாக சொல்கிறேன், மூணு பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நம்ம மைவி த்ரீ ஆட்ஸோட நாலாவது ஆனிவர்சரி. ஆனிவர்சரி மீன்ஸ் இந்த நம்ம பிறந்தநாள் கொண்டாடுற மாதிரி நம்ம மைவி த்ரீ ஆட்ஸ் வந்து ஓப்பன் ஆகி நாலு வருஷம் ஆக போகுது. ஜூலை ஃபஸ்ட்டு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏழாம் மாதம் ஒன்றாந்தேதி நம்ம ஆப்போட நாலாவது வருஷம் வந்து கொஞ்சம் ஓப்பன் ஆகிறதுனால அது கொஞ்சம் செலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இதை தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இதான் ஃபஸ்ட்டாக சொல்லியிருக்காரு. செகண்டாக வந்து நம்ம வந்து நிறைய இடத்துல ஹப்புலாம் நிறைய இடத்துல ஓப்பன் பண்ணணும். இன்னும் ஆயிரத்துக்கு மேலே நம்ம கம்பெனி இருக்குது. ஸ்டோர்ஸ் வந்து நம்ம இந்தியாக்குள்ளே ஆயிரத்துக்கு மேலே இருக்குது. அது இன்னும் எப்படி பெருக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ கோயம்புத்தூர், மதுரை, சேலம் இந்த மூணு இடத்துல வந்து இப்போ ஓப்பன் ஆகாமல் கொஞ்சம் ஸ்டாப்பில் இருக்குது. அது நெக்ஸ்ட் வீக் ஓப்பன் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் நம்ம ஹப்பெல்லாம் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்பர் ஒன் ஒரு ஆப்பாக கொண்டு வரணும், மணி ஏர்னிங் ஆப்பாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு முன்னேறிக்கிட்டே இருக்காங்க. முக்கியமான விஷயம் நான் சொல்கிறத தெளிவாக கேட்டுக்கோங்க. நான் சொல்கிறேன்னு இந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணணும்னு தோணுனா மட்டும் உங்களுக்கு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறேன், எனக்கு இதுலேருந்து இன்கம் கிடைக்கிது, நான் வந்து பண்ணுறேன், சரிங்களா? இந்த வழி இந்த வழி தெரியல அப்படின்னு தெரியாதவங்களுக்கு இது ஒரு வழிகாட்டியாக நம்ம வீடியோ இருக்குமோ தவிர நான் உங்களை வந்து கம்பேர் பண்ண கிடையாது. இந்த இதை எப்படி பண்ணணும்னு தெரியல அப்படின்றவங்க நம்ம வீடியோ பாருங்கள். அந்த மாதிரி நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ப்ளூ கலர் ஹார்ட்டு மட்டும் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். இதை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வித்ரா ஆப்ஷன் டேட்டு வந்து ஜூன் நாலாந்தேதி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு சொல்லுங்கள். அது ஜூன் நாலாந்தேதி ஓப்பன் தான். பட் ஆனால் அந்த ஓப்பன் காசு உடனே தருவாங்க அப்படின்னா கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஏன்னா நிறைய இடத்துல பணம் அனுப்புறது வந்து உடனே அந்த எத்தனை பேர் இருப்பாங்க, கோடிக்கணக்கில் நம்ம இதை யூஸ் பண்ணுறாங்க. கோடிக்கணக்கு மீன்ஸ் லட்சக்கணக்காக நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அந்த இதில் வந்துட்டு நம்ம ஆப் உடனே இந்த வித்ரா ஆப்ஷன் பண்ணால் அதுக்கு ஒரு கேஸ் போடுவாங்க. அதெல்லாம் நிறைய ப்ராப்ளம் ஆகும். மினிமம் டூ டேஸ் இல்லைனா அந்த ஒரு வீக்கு இல்லை ரெண்டு ரெண்டு வீக்கில் ரெண்டு வாரம் மூணு ஒரு வாரத்தில் வந்து அந்த ஆப்போட அமௌண்ட் வந்து நமக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நிறையா நிறைய ஒரு மணி ஏர்னிங்ஸ் ஆப்பை பற்றி நம்ம வீடியோவில் போட்டுட்ருக்குறோம். வேணும்னா சொல்லுங்கள். ஸ்டேட்டஸ் பார்க்குறது மூலமாக மணி ஏர்னிங் பண்ணுற மாதிரி ஆப் இருக்குது. நாம் ஒரு கண்டென்ட் எடுத்து போகிறதுனால காசு எடுக்கிற ஒரு ஆப் இருக்குது. நிறைய இருக்குது. வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். கீழே இருக்க நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? நிறைய பேர் கேட்குறீங்க, ப்ரோ லோன் கட்ட முடியல ப்ரோ, எப்போ ப்ரோ வித்ரா வருமா வராதா? அது வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் மந்த்து கண்டிப்பாக வரும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நம்புங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ வந்து அப்கிரேட் ஆகிறவங்க எல்லாத்துக்கும் அப்கிரேட் ஆகிக்கலாம். ஓஎம்லேருந்து பிஎம் ஆகிக்கலாம். சில்வர் மெம்பரு இல்லை, நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில்வர் மெம்பருன்ற ஒரு இது நம்ம பிளானில் இல்லை. சரிங்களா? மூவாயிரம் ரூபா பிளான் வந்து இல்லை. மூவாயிரத்தி அறுபது ரூபாவோ மூவாயிரரூவா மூவாயிரரூவா பிளானே இல்லை நம்ம இதில். சரிங்களா? அது இல்லை. கோல்டு, டைமண்டு, க்ரௌனு இது நாலு தான் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய பேர் புரிஞ்சுக்க புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம ஆப்பில் வந்து வித்ட்ரா ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணும் போது எடுத்தோடனே ஃபுல் அமௌண்ட் போடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக போடுங்க. சரிங்களா? சரி கைஸ், அதுக்கப்புறம் மூணாவது பாயிண்ட் என்ன, நம்ம ஆப்பில் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணுறாங்க. அது வேறு எதுவும் இல்லை, டை டை கலருக்கு வந்து டை அடி சாரி முடிக்கு வந்து டை அடிக்கிறத வந்து ஒரு ப்ராடக்டாக வந்து நம்ம ஆப்பில் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. அதை பற்றியும் ஒரு நியூஸில் சொல்லியிருக்காரு. அவ்வளோதான் இன்றைக்கான நியூஸில் வந்து நம்ம md sir பேசியிருக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி md sir பேசுறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான தகவல்லாம் உங்களுக்கு தெரியும். நம்ம சேனல் இந்த இது வரையும் பேசியிருக்கேன், உங்களுக்கு இந்த இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கீழே மட்டும் உங்கள் ரெஸ்பான்ஸ் மட்டும் மெசேஜ் பண்ணிட்டு போங்க. அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம ஆப் ஓப்பன் பண்ணிட்டோம், நம்ம தெரிக்க விடலாம். நம்ம ஒன் கே அடிக்க பக்கமாக வந்துட்டோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக வந்து ஒன் கே அடிப்போம். Thank you guys. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye guys.